தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அறிக்கையில் இடம்பெற வேண்டியவை குறித்து பொதுமக்கள் தங்களின் பரிந்துரைகளை வழங்க ஏதுவாக பிரத்யேக இணையதளத்தை அது உருவாக்கியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் அறிக்கை ஆட்சி மாற்றத்தை நோக்கி இருக்கும் தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கை என்றும் தவெக கூறியுள்ளது. நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் இடைக்கால பட்ஜெட்டுக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டுள்ளது. இம்மாத இறுதியில் சட்டப்பேரவை கூடி இடைக்கால பட்ஜெட் தாக்கல் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் உள்ள முப்பது தொகுதிகளுக்கும் தேமுதிக சார்பில் இன்று முதல் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வரை விருப்ப மனுக்கள் வழங்கப்படும் என பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்துள்ளார். திமுக காங்கிரஸ் கூட்டணி விவகாரம் குறித்து அமைச்சர் ரகுபதியிடம் நிருபர்கள் கேள்வி எழுப்பியதற்கு கூட்டணி கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இருந்து விலகி வேறெங்கு சென்றாலும் அவர்களுக்கு சீட்டு கிடைக்காது, வெற்றியும் கிடைக்காது என்று நேரடியாக காங்கிரசுக்கு எச்சரிக்கை விடுத்தார். வரும் இருபத்தி எட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி மதுரையில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார் என்றும், மேலும் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்தவும் இருக்கிறார் என்ற தகவல் உலாவி வருகிறது. அதே பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தமிழக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாகவும் அரசியல் தளத்தில் விவாத பொருளாக இருந்து வரும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை பிரதமர் மோடி திறந்து வைக்கவும் அதிக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிமுகவை ஊழல் சக்தி என்று விஜய் விமர்சித்து வரும் நிலையில் அதிமுகவை விமர்சிக்க விஜய்க்கு ஒரு தகுதியும் இல்லை, ஒரு கவுன்சிலர் கூட ஆகவில்லை, இன்னும் விசிலடித்துக் கொண்டிருந்தால் ஒன்றும் நடக்காது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆவேசமாக விஜய்க்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். முன்பு விஜயை திமுக விமர்சித்து வந்த நிலையில் விஜய் தங்கள் கூட்டணிக்கு வர வாய்ப்பே இல்லை என்று தெரிந்ததும் அதிமுக பாஜக தலைவர்கள் விஜயை விமர்சிக்க தொடங்கியிருக்கின்றனர். அந்த வரிசையில் தமிழக பாஜக செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி வியாபார கழகமாக மாற்றி ரசிகர்களையும் தொண்டர்களையும் கட்சியையும் அடமானம் வைத்து திமுகவை வெற்றி பெற வைக்கும் வசூல் ராஜாவாக மாறிவிட்டார் நடிகர் விஜய் என்று பாஜக செய்தி தொடர்பாளர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். நேற்று பாராளுமன்ற மக்களவையில் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பிரதமர் மோடி உரையாற்ற திட்டமிட்டிருந்த நிலையில் அவர் மக்களவைக்கு வந்தால் அசம்பாவிதம் நிகழக்கூடும் என்பதால் அவரிடம் வரவேண்டாம் என நான் கேட்டுக்கொண்டதாக சபாநாயகர் ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். இதற்கு காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி சபாநாயகர் கூறுவது முழுக்க முழுக்க பொய் என்று மறுத்துள்ளார். எதிர்க்கட்சிகள் எனக்கு சவக்குழி தோண்ட பார்க்கிறார்கள் என்று பிரதமர் மோடி மாநிலங்களவையில் பேசியுள்ளார். நேற்று மாநிலங்களவையில் நடத்தப்பட்ட விவாதத்தில் பங்கேற்று பேசிய அவர், சுதந்திரம் பெற்ற நேரத்தில் நாம் உலகின் ஆறாவது பெரிய பொருளாதாரமாக இருந்தோம். இடைப்பட்ட ஆண்டுகளில் தவறான நிர்வாகம் காரணமாக பதினோராவது இடத்திற்கு சரிந்தோம். தற்போது மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறுவதற்காக பயணித்து வருகிறோம் என்று பேசினார்.